திருச்சி வானொலி 936 கிலோஹெர்ட்ஸிலும் பண்பலை 102.1 காலை மலரில் நாம் இணைந்திருப்பது செவிச்செல்வத்தோடு. தொடர்ந்து கோட்டை என்ற சொல்லை கொண்டு எந்த ஊருக்குள் செல்ல விழைகிறார் எழுத்தாளர் அண்டனூர் சுரா அவர்கள்? தெரிந்து கொள்வோம் ஊர்ச்சொற்கள் பகுதிகள்.
புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டைக்கும் அருகில் பெரியகோட்டை என்றோர் ஊர் உள்ளது. இவ்வூரில் சென்று பார்க்கையில் அங்கு ஒரு கோட்டையும் இல்லை. கோட்டை இருந்ததற்கான சுவடுகளும் இல்லை. பின்ன ஏன் இந்த ஊர் பெரிய கோட்டை என்று அழைக்கப்படுகிறது? கோட்டை என்றால் கோட்டைகள் தானா? கோட்டை பலவற்றை குறிக்கும் சொல்லாக இருந்து வருகிறது. வானத்தில் ஒரு திசையில் திரளும் மேகத்திற்கு கோட்டை என்று பெயர். சிலம்பாட்டத்தில் ஒருவர் பல சிலம்புகளின் தாக்குதலை எதிர்கொண்டு மறித்து கட்டுவதற்கு கோட்டை என்று பெயர். பெரிய மரங்களை கொண்ட காட்டிற்கு கோட்டை என்று பெயர். வீட்டின் உட்கூடு கோட்டை. 21 மரக்கால்கள் கொண்ட அளவையின் அழகு கோட்டை. இலை தழைகளை பறித்து மொத்தமாக கட்டுவதற்கு கோட்டை என்று பெயர். கொட்டை நீக்கப்பட்ட புலியை ஒரு கூடையில் அல்லது சாக்கில் குத்தி அடைப்பதற்கு கோட்டை என்று பெயர். மக்கள் மன்னன் தங்குமிடமும் மன்னனுக்குரிய பரிவாரங்கள் நிறுத்தப்படும் இடமும் கோட்டையே. அதாவது பாதுகாப்பு அரணுடன் கூடிய கட்டடம். பிரம்மாண்டத்தின் குறியீடாக கோட்டை இருந்து வருகிறது. இது தவிர மனக்கோட்டை என்கின்ற சொல் உண்டு. இத்தனை கோட்டைகள் இருக்க கோட்டை என்றால் பெரும்பாலும் மாடம் மாளிகையோடு மட்டுமே ஒப்பிட்டு பார்க்கப்படுகிறது. கோட்டை என்பது பெரிய தூண்களுடன் தொடர்பு கொண்டது. இச்சொல் தானியங்கள் சேமிக்கும் இடம், கிடங்கு, கலன், தளம் இவற்றிலிருந்து மருவி வந்தது. நெல் மற்றும் தானியங்களை மலையைப் போல சேகரித்து மழைக்கும் வெயிலுக்கும் ஒரு சேதாரம் இல்லாமல் பாதுகாக்க சுற்றிலும் நெல் வைக்கோலை போர்த்தி அதன் பிறகு வரகு வைக்கோலை கிடத்தி அதன் மீது மண்ணை கொண்டு மெழுகுவதற்கு கோட்டை என்று பெயர். இந்த கோட்டையிலிருந்தே கட்டடத்தின் பிரம்மாண்ட கூடு கோட்டை என்றானது. பண்டைய தமிழர்கள் சோழக்குழி, பத்தாயம், குதிர், பூரி, குதம்பை கோட்டை முறைகளில் நெல் தானியங்களை சேமித்து பாதுகாத்து வந்தார்கள். இதில் கோட்டை என்பது பெரிய அளவிலான உணவுப் பொருட்களை பாதுகாக்கும் இடம். உணவுப் பொருட்களின் காவலுக்கு நிறுத்தி வைக்கப்பட்டவன் கோட்டை காவலன். இன்றைய உயர் அதிகாரிகள் ஒருவரான கோட்டாட்சியர் இதிலிருந்து வந்ததுதான் கோட்டை, கோட்டம். பெரிய கோட்டை எனும் ஊர் இப்பகுதியில் விளையும் நெற்களை மழைக்கும் வெயிலுக்கும் சேதரமாகாமல் பெரிய கோட்டையாக கட்டிய இடம் என்பதால் அந்த ஊர் பெரிய கோட்டை என்றானது. இவ்வூரின் விளை நிலம் அப்படியான நன்சை நிலமாக உள்ளது. இதை உறுதி செய்யும் பொருட்டு இவ்வூருக்கும் அருகில் மோகனூர் என்றொரு ஊர் உள்ளது. முகவை ஊர் என்பதே மோகனூர் என்று தெரிந்தது. முகவை என்றால் நெல் கதிரடிக்கும் இடம் என்று பொருள். இதிலிருந்து பெரிய கோட்டை என்பது களத்தில் கதிரடித்த நெல்லை பெரிய பெரிய கோட்டையாக கட்டிய இடம் என்று பொருள் கொள்ளலாம் என்று பெரிய கோட்டை என்கிற சொல் குறித்து பார்த்தோம். அடுத்த வாரம் வேறொரு சொல்லோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி நேயர்களே.
செவிச்செல்வத்தில் இதுவரை பெரிய கோட்டை என்ற ஊரை கோட்டை என்ற சொல்லைக் கொண்டு சுற்றி வந்தார் எழுத்தாளர் அண்டனூர் சுரா அவர்கள்.